மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நாம் விரும்ப வேண்டும். அந்த விரும்புதல் என்பதிலேதான் வாழ்க்கையினுடைய சுழற்சியே அடங்கியிருக்கிறது. இதோ தாமஸ் ஆ கெம்பிஸ் என்ற அறிஞர் இவ்வாறு கூறுகிறார்: Constantly choose rather to want less than to have more. எனக்கு அதிகமாக வேண்டும் என்பதை விட குறைவானதே எனக்கு தேவை என்று விரும்ப கற்றுக்கொள், அப்போது நீ நிறைவாக வாழ்வாய் என்று அவர் சொல்லுகின்றார். நண்பர்களே, விரும்புதல், இதைத்தான் ஆசை என்றும் குறிப்பிடுகின்றோம். இந்த விரும்புதல் என்பது கடவுள் மனிதனுக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு அழகான கொடை. மிருகங்களுக்கு விரும்புதல் என்பது இல்லை. அவை கவர்ச்சியினால் ஈர்க்கப்பட்டு ஒரு பொருளை தேடிச் செல்லுகின்றன. ஆனால் மனிதனோ இது எனக்கு தேவையா தேவையில்லையா என்று சிந்தித்து நான் இதை விரும்புகிறேன் என்று முடிவெடுத்து செயல்பட முடியும். அதைத்தான் ஆசை அல்லது விருப்பம் என்று சொல்லுகிறோம். நண்பர்களே, வாழ்விலே மகிழ்ச்சியோடு இருப்பதற்கும் அல்லது துன்பங்களுக்கு மத்தியில் உழன்று கிடப்பதற்கும் காரணம் ஆசைதான். அதனால்தான் புத்தர் பெருமான் கூட ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று சொல்லி சென்றிருக்கின்றார். இதோ தாமஸ் ஆ கெம்பிஸ் சொல்லுகின்றார், எனக்கு அதிகமாக வேண்டும் என்பதை விட எனக்கு பொருள் வேண்டும், பொருள் புகழ் வேண்டும், பெருமை வேண்டும் என்று பல காரியங்கள் வேண்டும் வேண்டும் என்பது சொல்லுவதை விட எனக்கு மிக குறைவானதே வேண்டும் என்று ஒருவன் விரும்ப கற்றுக்கொள்ளும் போது அவன் தன் வாழ்க்கையிலே நிறைவை காண்பான், தன் உள்ளத்திலே அவன் மகிழ்ச்சியை காண்பான். ஏனென்றால் அதிகமான பொருட்களோ அதிகமான செல்வமோ அதிகமான பட்டம் பதவியோ ஒருவருக்கு மகிழ்ச்சியை தந்துவிட முடியாது. மாறாக குறைவான பொருளோடு குறைவான வசதிகளோடு உள்ளத்தில் நிறைவோடு இருக்கும்போது அங்கே மகிழ்ச்சி எழும்பும். எனவே நிறைந்த உள்ளத்திலே மகிழ்ச்சியோடு வாழ உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன்.